யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆறு மாசத்தை கடந்தோம். ஏழாவது மாசத்துக்குள்ளே வருகிற யாவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த மாசத்திற்கான வார்த்தை, ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, அவர் கொழுத்த கன்றுகளைப் போல வளரச் செய்ய போகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்கு பயந்து அவர் வார்த்தையில் நடங்கி நடுங்கி வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடப்போமானால், கனியுள்ள பிள்ளைகளாய் வாழ்க்கையில் வளருவோமானால், நம் ஆமென் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களோடு சாட்சி உள்ளவர்களாய் இருப்போமானால், நிச்சயமாக நீதியின் சூரியன் உதிக்கும். நிச்சயமாக கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள். ஆமேன். God bless you.